ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். நான் உங்கள் திண்டுக்கல் Sri Jothi's Tailor. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா இது மாதிரி ஒரு பஃப் கை மாடல் ஒன்று நம்ம தைக்க போகிறோம். ரொம்ப ஈஸியாக சிம்பிளாக நான் உங்களுக்கு சொல்கிறேன். இது கொஞ்சம் பொறுமையாக தைக்கணும். நான் உங்களுக்கு வீடியோ வந்து கொஞ்சம் ஸ்பீடாக வச்சுருக்கேன். இந்த மாதிரி ஒரு ஷேப்பில் வந்து ஃபஸ்ட்டு வெட்டி வச்சுக்கோங்க. லைனிங் துணியில் மெட்டீரியல் மேலே அதை கரெக்டாக வச்சு அதை அப்படியே அடித்து திருப்பிக்கணும். ஏன்னா பிசுறு தெரியாமல் இதை நல்லா ஃபினிஷிங்காக தைக்கலாம். இந்த மாதிரி நம்ம வரைஞ்ச வெட்டி வச்சிருந்த ஷேப்பில் கரெக்டாக ஒரு கால் இஞ்சி ஒரு புள்ளி அளவுக்கு கேப் விட்டு கரெக்டாக ஸ்டிச் பண்ணி இதை வந்து எக்ஸ்ட்ரா பீஸெல்லாம் வந்து வெட்டி எடுத்துகிட்டு அந்த கார்னர்லலாம் கொஞ்சம் லைட்டாக தையலுக்குள்ளே கரெக்டாக வெட்டி விட்டுக்கோங்க. இது கொஞ்சம் திரும்புறது கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். இந்த மாதிரி வெட்டி விட்டுட்டு அப்படியே கையோட திருப்பாமல் அந்த வளைவு மட்டும் அந்த இடத்துல அந்த மாதிரி கீறி விட்டுக்கிட்டிங்கன்னா நம்ம வெளியில் திருப்புறப்ப லைனிங் துணி வந்து எட்ஜாக வெளியில் வராது. அப்புறம் நல்லா படிமானமாக வச்சுட்டு மேலே வந்து கைக்கும் அதே மாதிரி இந்த மாதிரி ஒரு அரைஞ்சி நம்ம எவ்வளோ தையலுக்கு கேப் விட்ருக்கோமோ விட்டுட்டு கையை அப்படி உள்ளே விட்டு திருப்பிட்டிங்கன்னா கைக்கும் கீழேயும் சரி மேலேயும் சரி பிசுறு இல்லாமல் நீட்டாக போயிடும். அது மேலே அப்படியே கரெக்டாக ஓர தையலாக வந்து அந்த லைனிங் வந்து வெளியில் தெரியாமல் கரெக்டாக ஓரமாக வந்து அந்த தையல் போட்டுக்காங்க. இந்த சைடு கைக்கு ஜாயிண்ட் இருக்குது. அதை வந்து கைக்கு ஜாயிண்ட் போடுறத வந்து நான் எப்பயும் இப்படி தான் போடுவேன். சிங்கிள் துணியெலாம் நான் போட மாட்டேன். ஸ்ட்ரைட்டாக மேலே வரைக்கும் கரெக்டாக வச்சுட்டு சைடில் தையல் இந்த மாதிரி துணியை வந்து ஜாயின் பண்ணுறது எப்படின்னு நான் சொல்கிறேன். இந்த மாதிரி கரெக்டாக எவ்வளோ தேவைப்படுதோ அந்த துணியை அந்த லைனிங்கும் மெயின் கிளாத்தும் சேர்ந்து அப்படி மேலே வச்சு ஸ்டிச் பண்ணிட்டிங்கன்னா அது வந்து கொஞ்சம் பிடுங்கிட்டு வராது. நீங்கள் மெயின் கிளாத்துக்கு மட்டும் மொதையாக வச்சு ஜாயின் பண்ணிங்கன்னா சப்போஸ் பிடுங்கும். அந்த துணி மெட்டீரியல் எப்படி இருக்குன்னு சொல்ல முடியாது இல்லையா? அதுக்கு இந்த மாதிரி தைச்சிங்கன்னா வந்து உங்களுக்கு வந்து நல்லா கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்கும். இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். சுற்றி எப்பயும் போல் நம்ம தையல் போட்டு எக்ஸ்ட்ரா பீஸில் எல்லாத்தையும் வெட்டி எடுத்து வச்சிட்டோம்னா இது கம்ப்ளீட் ஆகிடுது. இதுக்கு அப்புறமேட்டுக்கு இதுக்கு மேட்சிங்காக நம்ம ப்ளவுஸ் துணியை எடுத்து வச்சுக்கலாம். இல்லை சேலை துணியிலேருந்து எடுத்து கட் பண்ணியிருக்கலாம். அதை வந்து இந்த மாதிரி துணியை வந்து நீங்கள் வெட்டி எடுத்து வச்சு சுருக்கமாக இருந்துச்சுன்னா அயன் பண்ணி கரெக்டாக வச்சுக்கோங்க. கரெக்டாக வந்து ஃபஸ்ட்டு வந்து பெரிய தையல் வச்சுக்கோங்க. பெரிய தையல் வச்சு சென்டரில் வந்து கரெக்டாக அரைஞ்சி ஒவ்வொரு ஃப்ளீட்டும் வந்து அரைஞ்சி கேப்பு வெளியில் தெரிகிற மாதிரி. நீங்கள் என்ன ஃப்ளீட்டு ஒரு இன்ச்சு வைக்கணும்னு நினைக்கிறீங்கன்னா ஒரு இன்ச்சு, அரைஞ்சி, கால் இன்ச்சு, இதெல்லாம் மேக்ஸிமம் ஒரு அரைஞ்சி வச்சா தான் பார்க்க அழகாக இருக்கும். ரொம்ப கால் இன்ச்சு வச்சிங்கன்னா அதை கரெக்டாக நம்ம படிமானமாக கம்ப்ளீட் பண்ண முடியாது. ஒரு அரைஞ்சி கேப் இருக்கிற மாதிரி பார்க்குறப்ப அரைஞ்சில் ஃப்ளீட் வச்ச மாதிரி மடக்கிறது பார்த்திங்கன்னா ஒரு இன்ச்சு வரும். ஒரே மாதிரி மடக்குங்க.
அந்த மாதிரி மடக்கி இந்த மாதிரி ஸ்டிச் பண்ணிக்கோங்க. இந்த மூலையிலையும் அந்த மூலையிலையும் கரெக்டாக. இப்போ இது வந்து நடு சென்டரில் வந்தும் பெரிய தையல் வைங்க. இந்த சைட்லேயும் அந்த சைட்லேயும் பெரிய தையல் வைக்காதீங்க. அந்த சைட்லேயும் இந்த சைட்லேயும் நம்ம தைக்கிறப்ப சின்ன தையல் வச்சுக்கோங்க. எப்பயும் போல் நார்மலாக என்ன ஸ்டிச் பண்ணுவோமோ அந்த தையல். ஏன்னா நீங்கள் பெரிய தையல் வச்சிங்கன்னா பல்லு நல்லா நகண்டுரும். அப்போ உங்களுக்கு இந்த சைட்லலாம் வந்து உங்களுக்கு நம்ம செஞ்ச மாதிரி செய்ய முடியாது. சின்ன தையல் வச்சிட்டிங்கன்னா அது அவ்வளோவா நகலாது. நம்ம படிமானமாக நம்ம ஈஸியாக தைச்சிக்கலாம். அதை இந்த மாதிரி கரெக்டாக ஒரு அரை இன்ச்சு கேப் விட்டு தைங்க. அப்போ தான் அது நமக்கு ஒரு கைவசம் கரெக்டாக இருக்கும். இந்த சைடும் அந்த சைடும் அதை வந்து கரெக்டாக தைச்சிட்டிங்கன்னா நம்ம எக்ஸ்ட்ரா பீஸ்லாம் அப்புறம் வெட்டி விட்டுக்கலாம். இதை வந்து இழுத்துட்டிங்கன்னு வச்சுக்கோங்களேன், நம்ம அந்த ஷேப் கிடைக்காம போயிடும். இது இந்த மாதிரி தைக்கிறப்பெல்லாம் கொஞ்சம் பொறுமையாக ஃபஸ்ட் டைம் தைக்கிறப்ப இந்த மாதிரி கொஞ்சம் பொறுமையாக தைச்சிக்கோங்க. நம்ம ஆல்ரெடி ரெடி பண்ணி வச்சதை கரெக்டாக அது மேலே வச்சுக்கணும். வச்சுட்டு அடியில் வந்து கொஞ்சம் துணி இருக்கான்னு பார்த்துக்கோங்க அந்த மூலையெல்லாம். ஏன்னா அப்புறம் துணி இல்லாமல் நம்ம பாட்டுக்கு தைச்சிட்டோம்னா அது வேறு பிடுங்கிட்டு வந்துடும். கை லென்த்துக்கு எல்லாம் கரெக்டாக இருக்கா எல்லாத்தையும் செக் பண்ணிவிட்டு கீழே வந்து எக்ஸ்ட்ரா ஒரு அரை இன்ச்சு முக்கால் இன்ச்சு எக்ஸ்ட்ரா இருந்தால் கூட போதும். ஏன்னா எக்ஸ்ட்ரா பீஸ்லாம் வெட்டி தான் விட போகிறோம். இந்த மாதிரி அது மேலே கரெக்டாக வச்சு தையல் போட்டுக்கோங்க. இங்கேயும் வந்து இழுத்துறாமல் அதை அப்படியே படிமானமாக அப்படியே தைச்சிருங்க. கையோட லென்த்தை வந்து செக் பண்ணிக்கோங்க. கை லென்த்து எனக்கு 10 இன்ச்சு, நான் அரை இன்ச்சு தையலுக்கு சேர்த்து 10.5 இன்ச்சில் ஒரு மார்க் பண்ணிவிட்டு உங்களுக்கு இதே மாதிரி ஷேப்பாக தைக்க தெரியும்னா தைச்சிக்கோங்க. இல்லைன்னா லைட்டாக டிசியில் வந்து மார்க் பண்ணி அந்த மாதிரி தைச்சிக்கோங்க. மேக்ஸிமம் பஃப் கைக்கு வந்து நம்ம வந்து அந்த ஒரு கால் இன்ச்சு முக்கால் இன்ச்சு குடஞ்சி விட்டோம் இல்லையா, அது தேவையில்லை. ஏன்னா இது ஆல்ரெடி பஃப் கைங்கிறப்ப அது அவ்வளோவா கொஞ்சம் லூஸாக தான் இருக்கும் அந்த இடம்லாம் பார்க்குறதுக்கு. அது அப்போ தான் பஃப் நல்லா தெரியும். அதனால் குடஞ்சி வெட்டணும்னு அவசியம் இல்லை. இது உள் சைடு வந்து இந்த மாதிரி ஒரு அரை இன்ச்சுக்கு இப்படி ஒரு தையல் போட்டு அதை ஓவர்லாக் போட்டுக்காங்க. இந்த எக்ஸ்ட்ரா பீஸை வெட்டிட்டு ஒரு ஓவர்லாக் போட்டிங்கன்னா அந்த பிசுறு வராமல் இருக்கும். ஓவர்லாக் இல்லாட்டினாலும் கரெக்டாக நீங்கள் எவ்வளோ மேலே வந்து இப்போ நான் ஸ்டோன்லெஸ் வச்சு தைக்க போகிறேன், அந்தளவு கேப்புக்கு மட்டும் கூட கரெக்டாக நீங்கள் வந்து வெட்டி விட்டுக்குங்க. ரெண்டு கையும் நான் தைச்சேன், ரெண்டு கரெக்டாக இருக்கான்றதை வச்சும் பார்த்துக்கிறேன். கூட கம்மி இருந்துச்சுன்னா அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். தைக்கிறதுக்கு முன்னுக்கே இது எல்லாத்தையும் செட் பண்ணி வச்சுட்டு இது வந்து ஒரு காப்பர் ஸ்டோனு. அதை வந்து ஃபஸ்ட்டு ஒரு அரைஞ்சு அங்கே நம்ம தையல் போடுவோம் கை ஜாயின் பண்ணுறதுக்கு. அதனால் அரைஞ்சு கேப் விட்டுருக்காங்க. இங்கே ஸ்டோன் தைக்கிறதுல ஒரு ட்ரிக்ஸ் இருக்குது. இந்த ஸ்டோன் ஆரம்பிக்கிறப்ப நீங்கள் வந்து அந்த ஸ்டோனோட 4 கல்லுக்கு நடுவில் ஃபஸ்ட்டு பெரிய தையல் வச்சுக்கோங்க. இருக்கிறதுலே உங்கள்கிட்ட என்ன பெரிய தையல் இருக்கோ அந்த பெரிய தையல் வச்சுக்கோங்க. டஞ்சன் நூலை வந்து ஒரு 2 சுற்று டைட் பண்ணிக்கோங்க. ஏன்னா பெரிய தையல் வைக்கிறப்ப லூஸ் உழுகும் கீழே தையல். அதனால் டஞ்சனை டைட் வச்சிட்டிங்கன்னா லூஸ் உழுகாமல் நல்லா க்ரிப்பாக பிடிச்சிக்கும். ஒரே தையலாகவே கரெக்டாக தைக்கலாம். இந்த மாதிரி அந்த கேப்பில் வச்சு ஆரம்பிச்சிங்கன்னா ஊசி மேலே குத்தவே குத்தாது. கரெக்டாக அந்த கேப்பில் க்ளீனாக வந்துகிட்டே இருக்கும். நான் உங்களுக்கு மெதுவாக இப்போ எப்படி தைக்கிறதுன்னு காட்டுறேன் உங்களுக்கு.
அது கைக்கு ஜாயின் பண்ணுறப்பையும் காட்டுறேன், உங்களுக்கு ஜூம் பண்ணி கூட காட்டுறேன். மெதுவாக அந்த ஒவ்வொரு குத்தாக கரெக்டாக அந்த கேப்பில் விழுகிற மாதிரி வச்சு இந்த சைடு ஒரு அரைஞ்சி நம்ம கை ஜாயின் பண்ணுறதை மறந்துடாமல் அந்த இடத்துலலாம் கேப் விட்டுக்கோங்க. அந்த மாதிரி கேப் விட்டிங்கன்னா தான் உங்களுக்கு வந்து அந்த இடத்துல கை ஜாயின் பண்ணுறப்போ ஊசி குத்திடாமல் இருக்கணும், அதுக்கு கேப் விட்டுறணும். இந்த மாதிரி தைச்சிட்டு அந்த ஜாயிண்டே தெரியாத அளவுக்கு தைச்சிடலாம். நம்ம என்ன ஷேப்பில் மாடலில் வெட்டுறோமோ, ரவுண்ட் ஷேப்னால் ரவுண்டு, ஹார்ட் ஷேப்னால் ஹார்ட் ஷேப்பு, இந்த மாதிரி என்ன வேணால் நம்ம வரைஞ்சிக்கலாம். இந்த பாருங்களேன், இந்த மாதிரி வெட்டிட்டோம்னா அந்த ஷேப் வந்து அந்த கார்னர் வந்து கரெக்டாக இருக்கிற மாதிரி நம்ம அந்த 4 கல் கேப்பில் தையல் போட்டு வரப்போ கரெக்டாக அந்த கேப்பில் நம்ம வச்சுட்டோம்னா க்ளீனாக வரும். நீங்கள் தைக்கிறப்போ ஒரு தடவை அது எப்படின்னு அந்த இடத்துல வச்சு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக தெரியும். அது மாதிரி நீங்கள் வந்து ஸ்டிச் பண்ணிடுங்க, பார்க்க அவ்வளோ நீட்டாக இருக்கும். இந்த பெரிய தையலை வச்சு நடுவில் ஜாயின் பண்ணியிருப்போம். அந்த பெரிய தையெல்லாம் எடுத்து விட்டுட்டு லைட்டாக அயன் பாக்ஸில் ஒரு ஹீட் இருந்துச்சுன்னா லைட்டாக அயன் பண்ணிக்கோங்க. ஏன்னா இது அதுக்கப்புறமேட்டு நம்ம தைச்சதுக்கப்புறம் தேய்க்க முடியாது கையை. ஒரு சில துணி நல்லா படிமானமாக இருக்கும், கையில் நம்ம தேய்ச்சி விட்டாலே அழகாக நீட்டாகிடும். ஒரு சில துணி படிமானம் கிடைக்காது. நான் உங்களுக்கு நெக்ஸ்ட்டு அடுத்து ஒரு பஃப் போடுறப்ப அந்த துணி வந்து படிமானமாக கிடைக்கிறதுக்கு குறுக்கு வசம் நெடுக்கு வசம் இருக்குது, நான் உங்களுக்கு அது சொல்கிறேன். அந்த வசத்தில் நீங்கள் வந்து இந்த மாதிரி ஃப்ளீட் மடிக்கிறப்ப வந்து அழகாக ஃப்ளீட் அழகாக வரும். அதோ அந்த துணிக்கு போகிற பாதைக்கு தகுந்த மாதிரி வைக்கணும். நம்ம அதோட அகேன்ஸ்ட்டாக அந்த பக்கத்து வைக்கிறப்ப தான் சில இதுக்கு வந்து பஃப் வந்து கரெக்டாக உட்காராது. இப்போ இந்த கைக்கு லூஸுக்கு வந்து மார்க் பண்ணுறப்ப கை லூஸ் ஒரு 12 இன்ச்சு கை லூஸ் இருக்குன்னா அந்த சைடும் அரைஞ்சு இந்த சைடு அரைஞ்சு கேப் விட்டுக்கோங்க. ஏன்னா தையல் நம்ம போடுறப்போ ஒட்டி தையல் போடுவோம் இல்லையா, அப்போ வந்து ஸ்டோனில் அது பற்றாமல் இருக்கிறதுக்காண்டி. இது பார்த்திங்கன்னா அந்த ஒவ்வொரு குத்தும் வந்து அந்த கேப்புக்குள்ளே விழுகிற மாதிரி ஃபஸ்ட்டு மட்டும் ஒரு குத்தை நீங்களாக அந்த லெவல் பண்ணி கரெக்டாக அந்த கேப்பில் வச்சுட்டு, நான் ஜூம் பண்ணி காட்டுறேன், உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். இந்த கேப்புக்குள்ளே ஆட்டோமேட்டிக்காக அழகாக விழுகும். நீங்கள் அந்த இடத்துல வந்து இழுக்கக்கூடாது, நம்ம கையை ஆட்டக்கூடாது. கரெக்டாக போச்சுன்னா அதுவும் கரெக்டாக இதே மாதிரி போகும். உங்களுக்கு இன்னும் பொறுமையாக தைக்கணும்னா ஒவ்வொரு தையலாக நீங்கள் அழகாக தைக்கலாம். இந்த மாதிரி தைச்சிட்டு கொஞ்சம் அயன் பாக்ஸ் ஹீட் பண்ணி பேக் சைடு அது உள் பக்கட்டுமாக நீங்கள் கொஞ்சம் அயன் பண்ணிட்டீங்கன்னா சரி, உங்களுக்கு அது பிடிங்கிட்டே வராது. ஒரே ஒரு தையல் க்ளீனாக தையல் மட்டும் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்கிற மாதிரி டஞ்சனை டைட் பண்ணிக்கோங்க. அப்போ வந்து தையல் வந்து கரெக்டாக ஸ்ட்ராங்காக விழுந்துடும். அந்த எட்ஜில் மட்டும் ஒரு கட்டு கட்டிட்டு அயன் பாக்ஸ் வச்சு உள்ளே ஹீட் பண்ணிட்டீங்கன்னா சரி, இது சுருக்கமே இல்லாமல் நீட்டாக இருக்கும். இது பிடுங்கிட்டு தண்ணியில் போட்டாலும் கூட பிடுங்கிட்டே வராது, ஓரளவுக்கு நீட்டாக தான் இருக்கும். அதுக்கு அடித்து துவைச்சோம்னா அப்புறம் பிடுங்கிட்டு தான் போகும். இந்த மாதிரி கொஞ்சம் நீட்டாக இருக்கும். இந்த மாதிரி மாடலுக்கு இந்த மாதிரி ஸ்டோன்லெஸ் வச்சா, ஏன்னா அது இந்த ஜோதிகா சேரீன்னு சொல்லிட்டு என்கிட்ட வந்து ஒரு 4 சேரீ கொடுத்துருந்தான் ஒரு ரிலேட்டிவ் ஃபங்க்ஷனுக்கு, அதுக்கு தைச்சிருந்தது. ஒரு வீடியோ போடலான்னு சொல்லிட்டு நான் இதை எடுத்து வச்சு கொஞ்சம் லேட்டாகிடுச்சு, நான் அதை உங்களுக்கு வீடியோ அப்லோடு பண்ணேன். இது மாதிரி நீங்கள் தைச்சி பாருங்கள், ரொம்ப ஈஸியாக சிம்பிளாக இருக்கும், நீட்டாகவும் இருக்கும். நமக்கு உங்கள் வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.